கள்ளபிரான்கு என்னுடைய பேர் டிஆர்கேன்னு சொல்லுவாங்க. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் டெப்டி ஜெனரல் மேனேஜர் இருந்து ரிட்டையர் ஆகிருக்கிறேன். கொழும்புலாம் 84ல் கொழும்பு எரிஞ்சு போச்சு. அப்போ நாங்கள் மேனேஜராக இருந்தோம். உயிர் தப்பி வந்ததே பெரிய விஷயந்தான். அப்புறம் பாண்டியன் கிராம் பேங்க் ஃபவுண்டர் சேர்மனாக இருந்தேன். அதில் நிறைய பிரான்ச்சஸ் தான் திறந்தோம். கிராமங்கள் தோறும் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் இருக்கும்போது பாண்டியன் கிராம் பேங்க்கில் இருக்கும்போது நிறைய பேருக்கு வேலை போட்டு கொடுக்குறது, இல்லை லோன் போட்டு கொடுக்குறது, வாழ்வு அமைச்சு கொடுக்குறது, அதெல்லாம் நமக்கு ஈடுபாட்டோடு நான் செஞ்சிட்டனால மக்கள்கிட்ட ஈடுபாடு உண்டாச்சு நமக்கு. அவங்களுக்கும் இல்லை. கவிதை எழுதுவேன், பக்தி பாடல்கள் போடுவேன், பாட்டு பாடுவேன். அது மாதிரி இதிலெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டு. அப்புறம் புத்தகங்கள் திரை இசை, தமிழ் இசை, கர்நாடக சங்கீதம்னு ஒரு புத்தகம் போட்டிருக்கேன். வெற்றிக்கு வழிகாட்டு மேலாண்மைன்னு book on management in Tamil அது போட்டு அது 6 எடிஷன் வந்திருக்கு. மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் பாடமாக வச்சுருந்தாங்க. தமிழ்நாடு அரசு முதல் பரிசு கொடுத்தாங்க. திருக்குறளை மேனேஜ்மெண்ட் ஆங்கிள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துருக்கேன். அது உலகம் பூரா போகணும், அது ஒன்று தான் வழி. உலகம் உருப்படுறதுக்கு வழி. 1000 ஆண்டுகள் அமைதி வாழ்வு வாழணும்னு அன்னையினுடைய அருளாட்சி, நாஸ்ட்ரடாமஸுடைய கனவு, அது நிறைவேறணும்னா அது வெளிப்படணும். திருக்குறள் தான் வாழ்வுக்கு வழிகாட்டின்னு நான் உண்மையாக நம்புகிறேன். அதனால் அந்த அவங்களோட சேர்ந்து இணைந்து பணியாற்றணும். அது என்னுடைய வாழ்க்கையுடைய குறிக்கோள். இளைஞர்கள் எல்லாரும் கற்க கசடற கற்பவை கற்றவன் நிற்க அதற்கு எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியுது. ஆனால் ஒருத்தர் நிற்கிறது இல்லை. கவர்மெண்ட்டில் கூட இப்போ ஒரு இடம் இன்டர்வியூ எடுக்கும்போது தண்ணீர் நீ பின்னும் பிச்சை இருக்க தான் பின் இன்னும் நிற்க வந்தது. அப்போ ஆப்போசிஷன் லீடர் கேட்டும்போது கலைஞர் சொன்னாராம், நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம இருப்பீங்களா? சரி, அது சரி, நமக்கு அப்பீக்காகவே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு சொன்னாங்க. பேப்பர்ல எல்லாம் பார்த்தோன்னா. ஆனால் நம்ம வந்து வாக்களையும் மேலேயும் உண்மையாகவும் எல்லா விதத்துலையும் அது நிற்க அதற்கு தயார் தான் இல்லை. அது தெரியும், முதல்ல தெரிஞ்சிட வேண்டியது தெரியுது. திருக்குறள் காட்டிலும் வேறு ஒன்றும் உலகத்தில் ஒரு நூல் கிடையாது. எல்லாம் இந்த மாதிரி திருக்குறள் மாதிரி ஒரு ஒருத்தரும் கிடையாது. எப்படி வாழணும் இதுக்கு திருக்குறள் தான் வாழ்க்கைக்கு ஒரு வழி. அந்த திருக்குறளையும் ஏன் எப்படி வாழணும், ஏன் அப்படி நடக்குங்கிறது பகவத்கீதையிலையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த திருக்குறளை வழி வாழ்வு கொள்ளணுங்கிறது தான் நம்முடைய வாழ்க்கையுடைய லட்சியமாக இருக்கணும். இளைஞர்களுக்கு நான் சொல்கிற செய்தி. அதை நீங்கள் வந்து முதல்ல தெய்வம் ஒன்று ஒன்று தானே அறியணும். ஒரு குருவை சரணடையணும். கம்ப்ளீட்டாக குருவுக்கு நம்ம விட்டோம்னா அவர் நம்மளை வழி நடத்தி செல்வார். அந்த மாதிரி அனுபவங்கள் கொடுக்கப்படுகின்றன. என்னுடைய அனுபவங்கள் எனக்கு வாழ்க்கையில் அப்படி அனுபவங்கள் கொடுக்கப்பட்டன. கொழும்புலேருந்து உயிரோட திரும்பி வந்ததே பெரிய விஷயந்தான். அவன் வாழ்க்கையில் பல அனுபவங்கள் இங்கே ஏற்பட்டது. அதனால நான் இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லி மற்றவங்கள்ட்ட பரப்பணும், என்னுடைய வாழ்க்கையுடைய அனுபவங்கள் மற்றவங்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு நினச்சி வந்தேன். அருமையாக நடத்துகிறாரு. தனி ஒரு மனிதனாக ஒரு கல்யாணம் நடத்துகிற மாதிரி நடத்தியிருக்கிறாங்க. பெரிய விஷயம். இவ்வளோ இளைஞர்களை சின்ன பையங்களை வழி நடத்தி கொண்டு போகிறது சாதாரண விஷயம் இல்லை. அருமையாக செஞ்சிட்ருக்காரு. அவருடைய சேவை இன்னும் சிறக்கணுங்கிறது என்னுடைய அந்தந்த நேரத்தில் அது செய்யணும்னு சொல்கிறாரு. நேரம் அறிஞ்சு காலம் அறிஞ்சு வினை செய்தால் எந்த வினையும் நடக்க முடியும் அப்படின்றாரு. அதனால் பருவத்துக்கு தகுந்தபடி, நேரத்துக்கு தகுந்தபடி, இடத்துக்கு தகுந்தபடி நம்முடைய காயை நேரத்தணும், வெற்றி கிடைக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அது ரொம்ப அருமையாக சொல்லிருக்காரு. என்னுடைய புத்தகத்தில் நான் அதை பற்றி எழுதியிருக்கேன். நீங்கள் வெற்றி விளையாட்டு மேலாண்மைங்கிற புத்தகத்தில் எல்லாமே கொடுத்துருக்கேன் நான். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.